தண்ணி வாங்க போகிறோம். அங்கே ஒரு அடிக்கிற வெயில பாருங்க, எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு. மணி பன்னெண்டாச்சு, செம்ம வெயில் அடிக்குது. வெயில் இன்னைக்கு வேறு அக்னி ஸ்டார்ட் ஆகாம ரெண்டு நாள் ஆச்சு. இன்னைக்கு போய் தண்ணி வாங்க போகிற மக்கள் எல்லாரும் போய் நாங்கள் மூணு பேர் போகிறோம். நாங்கள் அப்புறம் எங்கள் எங்கள் அண்ணன் முன்னாடி போகிறோம். ஃபோன் பண்ணி கூப்பிட்டு போகிறோம் எல்லாத்தையும். போயிட்டு நான் ரெண்டு மூணு பேர் வராங்களாட்டு இருக்கு. போய் சத்தமெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு போகிறேங்க. இப்போ யாருக்கு தெரியாமல் திருட்டு தண்ணி வாங்க போகிறாங்க கிணத்துல. மற்ற சத்தம் போட்டு பார்த்தா எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால பார்த்துங்க கா காட்டு வழி அப்படி போயிட்டு இருக்கிறோம். கண் முன்னாடி போயிட்டு இருக்கிறேன். அந்த அளவில் வீடு இருக்குது. போனால் அப்புறம் சத்தம் போடு அந்த ஆயா அல்ல வந்துட்டானுங்க வந்துட்டானுங்க அப்படின்னு.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
நாங்கள் அப்படியே ஓரமாக போயிட்டு ச- சந்து போட்டுக்கிறோம் பாருங்க. நடந்து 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 அப்படி இதில் போய் கிணத்துக்கிட்டு போயிட வேண்டியது. அது அந்த கிணறு தாங்க அங்கே இருக்கிற கிணறு காட்டுறேன் பாருங்க. கிணறுங்க. ஆ, கிணறு தெரியலையே.
ஏய் என்ன என்ன காட்டு என்ன அவசியம் இல்லை.
நல்லா ஷார்ட் ரூம்லாம் இருக்கு பாருங்க.
கிணத்து
பார்த்தீங்களா? அதுதான் கிணறு. மொ மொ மொரட்டு கிணறுங்க.
அவ எங்க காட்டுக்குன்னு வந்துருக்காரு.
பார்த்தீங்களா? அவர் அங்கே ஒருத்தர் வருவாருன்னு நினைக்கிறேன். சந்து அங்கே தெரியுறாருங்க. அவர் தான் நம்ம கிணத்துக்காரரு கிணத்துக்காரரு.
அது எங்க கிணத்து ஓனரு.
ஏ குதி குதி, அங்கிருந்து குதியாரக்கு.
போனீங்க இங்க வச்சு உண்டு உண்டு போடுறா மண்ணு கிணத்தா
நான் இங்கிருந்து குதிக்கிறேன் பாரு சல்லாருன்னு. எப்படி இருக்குது? டா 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 டான்னு அப்படி இருக்குதா? ஏன்டா
அங்க இருந்து இருக்கு.
கரண்ட் வருதா? ஆ? ஐயோ ஏறிடுவியா? இந்த
இதே கஷ்டமா இருக்குது. தூக்கி விட்டுங்க அப்படியே.
அதே கஷ்டமா இருக்குது. அவன் கைத்துல ஏறது என்ன பண்றது?
ஏ குதி குதி, எங்கிருந்து குதி, இங்கிருந்து குதி. சந்தோஷ்
வரலே முடியாதா? அவனோட கை விட்டா எடுக்க முடியாதா?
கஷ்டம் வலிதான்.
சந்தோஷே குதி குதி.
நானா குடிக்கிறேன்.
ஏ குதியா.
ஏய், நீ சீக்கிரம் எட்டு வாடா.
யோ வா, நிக்கலாம் தான் இருக்குது தண்ணி நினைச்சுக்கோங்க பாரு.
அவங்க குடிக்கிறேன். யாரும் குடிக்க முடியும் முடியும்.
அவரெல்லாம் குதிக்க மாட்டாரு.
குடியா
நான் பயப்படுறேன்.
இப்பத்தி இப்பத்தி பாருங்கதா?
பின்ன நான் நின்னுட்டு இருக்கிறதா?
ஆமாண்ணா, நின்றுக்கிறல்ல.
இல்ல இப்பத்தி இருக்கு படிக்கட்டுக்கிட்டே. அங்க வச்சா கரெக்டா இருக்குமா?
டேய் இன்டர்நெட் குடியா இந்த அங்க குடியா.
ஏய், நான் சொல்ற மாதிரி இங்க குதி, இந்த இடத்துல குதிக்கணும்.
இங்க மூஞ்சி கம்மி.
எப்படி இருக்கிறது? இந்தா.
கடைசியா தானே பாத்துங்க எல்லாருமே.
ஈ! ஆ! ஆ! அது குதியா சந்தோஷே?
ம்
குதிக்கலையா?
நீ குடிச்சியா?
நான் குதிச்சா
என்ன குடிச்சியா?
இங்க பாருங்க, சந்தோஷம் வந்து குதிக்க பயப்பட்டு இருக்கிறான், வரவே மாட்டேங்கிறான்.
பயப்படுறேன்.
தலைகீழாகத்தான் குதிப்பான் சந்தோஷ். போடியா ஏதோ போடு, ஏதோ தோசை போடியா நீ. ஏ சொரா போடியா சொரா. போடு போடு குதி. வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது, குதி நீ. எல்லாம் பாருங்க ஆபாசமா இருக்காங்க. நான் ஒண்ணு நல்லா இருக்கேன். சந்தோஷ் வாங்க வாங்க பண்ணு வாங்க பண்ணு. ஆ வாங்க பண்ணு வாங்க பண்ணு. டாடி என்னடா கவிதை
உங்க அப்பா தான் பேசி
இங்க குதி. ஏ குதியா வடநச்சி மாதிரி குதியா வடநச்சி மாதிரி. ஏ பத்தி பத்தி குதிக்க மாட்டேன், நானே குதிச்சு போட்டேன். ஏ குதியா சும்மா வாசனை போட்டுருக்கேன். ம் குதி குதி, டைம் ஓடிட்டு இருக்குது. ஏ நீ கவ தாத்து போடாத, நீ நாங்க மேல போட. நீ குதி. நீ அட்டை நோட்டுற போ.
நான் இவங்க சாம்பம் பண்ணி விட்டுற மாட்டேங்குதே.
ஆ குதிட்டா? ம்
தலைக்கு குதிச்சா பொசிஷனே சரியில்லடா டேய்.
கபடி.
இங்கே உந்துறாடா.
ஏய் குதிச்சிட்டா?
புரியுதா?
குதிச்சிட்டா?
ம்.
ஏய் ஏய் இருக்குது மோட்டர் இருக்குடா.
ஏன் நீ வாக்குறியா இல்லையா ஃபர்ஸ்ட்?
ஏடா டேய். இப்போ எங்க நாம இருக்கோம் சந்தோஷ்? எங்க நாம இருக்கோம்?
கிணத்துக்குள்ள இருக்கோம்.
டேய் உள்ள போடா ரகடி. பாருங்க ஒருத்தர் உள்ள உள்ள போக போறான். தவ இவ்வளவுதான் போவா, ஆனா உள்ள உள்ள சொல்லிட்டு இருப்பான் பாருங்க. ரெண்டரை அடியோட உள்ள போகல.
முட்டி முட்டிருச்சு. ஐயோ,
நிலப்பரப்பு நின்று இருக்கோம் பாத்தீங்களா? இப்ப பேக்கப் குதி ரோமன் டைன்ஸ் குதி ரோமன் டைன்ஸ். அரக்கணை தண்ணி மேல போயிடுச்சு பாத்தீங்களா? இவங்க வச்சு காட்டி அரக்கணை தண்ணி மேலே ஏத்திட்டியே,
எதுக்கு அங்கே வரேன்?
எப்படி தண்ணி வாக்குறது நீ? அலப்புற டொட்டிங். ஒய்யா ஒய்யா ஒய்யா. ஏ தண்ணி பாருங்க சுட்டு பாருங்க, தண்ணி இங்கே சுட்டுது பாருங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சுட்டுற தண்ணி தான் அது.
சுட்டு சுட்டா வருது ரெடி.
அங்கே இரு இன்னும் வந்து மேலே வந்துட்டுருந்துச்சு. அதை பார்த்தீங்களா? தண்ணி அப்படியே அப்படியே வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து அப்படியே கிணத்துல அப்படியே ஒன்று கொஞ்சமாக சேர போகுது.
சிறுதுள்ளி பெருவெல்லாம் அது சொல்லு.
இது தண்ணி மூந்தது பார்த்துருப்பாங்க வீடு. அவர் வேற எங்க சுட்டு போடுது? இது அங்கே சுட்டு போடுது பாருங்க. இங்கிருந்து இங்கிருந்து வருது.
இங்கே வர இங்கே வர இங்கே சந்தோஷம். இங்கே ஒரு செம்மையாக தண்ணி கேட்குதா இங்கே அதுன்னு இல்லை உள்ள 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 உள்ளேன்னு தண்ணி நிறைய வரும். இங்கே மேலேருந்து இவ்வளோதான் வருது. இங்கெல்லாம் இங்கெல்லாம் தண்ணி வரும்போது இங்கெல்லாம் வரும், தோட்டையிலேருந்தெல்லாம் வரும். பட் இங்கெல்லாம் இப்போல்லாம் காஞ்சிருச்சு தண்ணி எல்லாம் மொ- மொட்டையை போயிடுச்சு. ஏன் சந்தோஷம்? தண்ணி எல்லாம் இதான் அந்த அங்கே ரோட்டைக்கு தருங்க. அதான் அது அங்கே தண்ணி ஆகும்போது அதுல எல்லாம் பார்த்துருக்குற தண்ணி அதுல எல்லாம் அப்புறம் தண்ணி ரொம்ப கீழே போயிடுச்சு.
கீழே போயிடுச்சு.
ஏ அண்டர் வாட்டர் சர்வீஸ் பண்ண போனாடா டேய்.
அண்டர் வாட்டர் சாட்டு மாட்டோம், ஒரு வாட்டர் சாட்டு மாட்டோம்.
ஐபோன் அந்த
இந்த கிணத்துல வந்து இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நான் கருப்பு கலராக இருப்பேன். இப்போ தண்ணி பார்த்தீங்காட்டி இப்போ நம்ம வெள்ளையிட்டு பார்த்தீங்களா? இது காரணம் இந்த கிணறு தான், இந்த தண்ணி தான். நீங்களும் யாரும் வெள்ளையாகணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிணத்துல இருந்து வாக்கலாம், தப்பில்லை. யாரும் எதுவும் கேட்க மாட்டோம்.
லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன் மட்டும் தெரியும்.
லொக்கேஷன் வந்து சொல்ல மாட்டோம், நீங்களே கண்டுபிடிச்சு வந்துருங்க. கொடுத்ததுக்கு தண்ணி கிலோ வச்சு நீ வீடியோ எடுத்துருக்கிறேன் பாருங்க. ஏற மட்டும் தேடிட்டு இருக்கிற பாருங்க, பண்ணி குட்டியாட்டம்.
Hello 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 hello
ஏய், உள்ள விடாத.
நான் உள்ள வரேன்.
hello hello hello.
Okay, நான் ஏறது எடுத்துட்டு வா.
அங்க ஒரு ஆள் வர அங்க இருந்து வீடியோ எடுத்துக்கிறாரு மேல இருந்து டாப் ஆங்கிள் இருந்து. ஏறி ஏறியா? ஏறு ஏறு.
வா வா. ஏதாச்சும் போலீஸ் ஆவீங்களா? ட்ரைனிங் எடுத்துக்க வாங்க. ஏன்னா ஏன்னா போலீஸுக்கு ட்ரைனிங் வந்து எடுத்துக்கலாம்.
ஆமா
No entry, no entry fees.
அப்பா போலாம். கணக்கு தண்ணி ஊத்தாச்சு, கை காலெல்லாம் நடுங்கி முடிக்குது. போலாம்.